உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நூத்தி இருபத்தெட்டை நெருங்கி கொண்டிருக்கிறோம். சேலத்திலிருந்து ஒரு நேயர் கேட்டிருந்தார், எங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் மீன ராசிக்காரர்கள், ஏழரை நாட்டு சனி வருவதால் அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் பயமுறுத்துகிறார்கள். ஆக தகப்பனும் மகனும் பிரிந்து இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பார்த்தீங்களா? ஏன் அப்படின்னா ஏழரை சனி. சார், ஏழரை நாட்டு சனி பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு ஐந்து வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், போய் பின்னோக்கி பாருங்க. ஏழரை சனி போன வருஷம் போன வருஷத்துக்கு இப்போ ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிப்பயிற்சி. அதுக்கு முன்னாடியே ஆறு மாசத்துக்கு முன்னாடி போட்டேன். சரிங்களா? ஆக இந்த ஒரே ராசியில் குழந்தை பிறப்பதெல்லாம் தவறில்லை. நாங்களெல்லாம் ஒட்டி பிறந்த எங்களுடைய ஆறு ஏழு பேர்ல ரெண்டு தனுசு ரெண்டு சிம்மம். அங்க எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே. நான் காலங்கள் மாற மாற இன்னைக்கு யூடியூப்லாம் வந்த பிறகு சோதிடர்களும் அதில் ஆயிரக்கணக்கானவர்கள் பயணிக்கும் பொழுது அதில் ஒரு சிலர் வந்து ஏழரை சனி உங்களுக்கு ஒரு இப்போ நம்ம கேமராமேன் தான் இதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம். அவர் வந்து சொல்லுவார், மீனராசி சார் ஒருத்தர் ஆட்டம் ஆரம்பிக்க போகுதுங்கிறாரு, ஒருத்தர் ஜாக்பாட்டை அடிக்க போகுதுங்கிறாரு, ஒருத்தர் கோடிகளில் புரள போறீங்க தயாரா இருங்கிறாரு, ஒருத்தர் ஏழரை சனி நடு ரோட்ல கொண்டாந்து விட்டுருங்கிறாருங்கிறாரு. நான் என்னுடைய வாடிக்கையாளர்கள் எனக்கு முக்கியம், இன்க்ளூடிங் மீ மீனராசி தான். ஆக என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிராக்டிக்கலா சிந்திப்போம். இந்த astrology யை பிராக்டிக்கலா எப்படி எடுத்துட்டு போறது? உங்களுக்கு என்ன திசை நடக்குது, நீங்க என்ன லக்கணம், அவங்க தகப்பனார் ஒரு லக்கணம், அதே மாதிரி மகன் ஒரு லக்கணம். லக்கணத்துக்கு லக்கணம் மாறுபடும் பொழுது ராசியினுடைய குணங்கள், செயல்கள், பலன்கள் மாறும் அல்லவா? நட்சத்திரங்கள் மாறும் பொழுது திசைகள் மாறும் அல்லவா? திசை மாறும் பொழுது புத்திகள் மாறும், புத்திகள் மாறினால் அந்தரம் மாறும். புரியுதுங்களா? ஆக இவங்க ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்க வந்து மாடி வீடு கட்ட போறீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நடக்கலைன்னா கூட அவங்க சிவனேன்னு போயிடுவாங்க. நீ இங்கிருந்து இன்னும் மூணு மாசத்துக்குள்ளார விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருன்னு சொன்னாதான் விபத்து நடக்குது. இது சைக்காலஜிக்கல் வித் astrology. ஜோதிட ரீதியாக ஒருத்தர் வந்து நாம பயமுறுத்தும் பொழுதும் அச்சுறுத்தும் பொழுதும் நெகட்டிவாக சொல்லும் பொழுதும் அந்த ஜாதகர் சைக்காலஜிக்கலாக அதுக்குள்ளார டிராவல் பண்ண ஆரம்பிச்சு போய் ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி கீழே விழுந்துடுறாரு.
சரிங்களா? ஆக அந்த ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஏழ்ரை, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை, இது பிரிஞ்சு தான் இருக்கணும் நீங்க, இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ளார ஒரு பயம் வந்துடும். பயம் கொள்ளாதீர்கள் நேயர்களே. ஒரே ராசியா இருந்தாலும் அவரவருக்குள்ளார அனுபவங்கள், ஆத்மாக்கள், கர்மாக்கள், எண்ணங்கள் எல்லாமே கிரகிக்கக்கூடிய விதங்கள் வெவ்வேறாக இருக்கும். அதனாலதான் மீன ராசிக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, அந்த மாதிரி அவங்க இல்லை. Astrology ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஒரு செவன்டி டு எயிட் எண்பது மார்க் வாங்கினாலே போதும், அதுதான் ஃபர்ஸ்ட் மார்க். அதனால ஒரே ராசிக்காரர்கள்லாம் கல்யாணம் பண்ணி அல்லது ஒரே ராசிக்காரர்கள் குழந்தைகள் இவங்கெல்லாம் இருந்து ஏழரை வருதுன்னு பயப்படாதீங்க. அந்த அஞ்சு பார்ட் வீடியோவில் அழகாக தசாபுத்தி நடந்தால் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி ஏழரை சனியில் செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னா சொல்லியிருக்கேன். அழகாக நம்மளுடைய வீடியோக்களே உங்களுக்கு பாடம் நடத்தியிருக்கோம். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து போய் பாருங்க. ஒரே வீட்டில் ஒரே ராசிகள் இருக்கலாம், மாற்றி அமைக்க முடியாது. தகப்பன் மகள் அல்லது தகப்பன் மகன் இவங்கெல்லாம் நம்ம பிரித்து வைக்கிறோம்னு சொல்லி கொண்டு போய் ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுருங்கன்னு பாசங்கள் இல்லாமல் போயிடுச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு மலேசியாவில் ஒரு சகோதரி கன்னி ராசி, அவங்க அவங்க அப்பா, பையன் வந்துட்டு மிதுன ராசி, ரெண்டுமே வசிய ராசிகள் தான். சின்ன வயசுலேயே கொண்டு போய் போர்டிங் கிளாஸ், அதாவது ஹாஸ்டல் இருந்து இப்போ அவருக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சு. அவர் இப்போ என்ன சொல்றாராமா, நான் தனியாக போய் வீடு எடுத்து தங்கி படிக்கிறேன், வீட்டுக்கு வந்து இருப்பான்னா அவருக்கு எப்படி ஆயிடுச்சு, சிறை பறவையாகவே வாழ்ந்து பழகி போய் தன்னுடைய சுதந்திரமான வீடு சிறையாக அதுவே அவருக்கு ஏற்றுக்க முடியல. இப்போ அடுத்த மாதம் நாங்கள் வரும்பொழுது மலேசியாவுக்கு வரும்போது நேரில் கூப்பிட்டுவாங்க, உட்காந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறேன்னு சொன்னேன். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சொல்றதை கேட்கறதுல ஒரு தனிமை விரும்புறாரு. இப்படியே ஆச்சுன்னா என்ன ஆகும், உறவுகளோட ஒரு பாண்டிங் இல்லாமல் போயிடும். எனவே ஒரே ராசி நாங்கள்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஒன்பது பேர்ல நடந்த ஏழரை நடந்திருக்கும், அஷ்டம யாருமே ஒரு நாள் கூட ஒரு நாள் போய் தங்கியிருக்கோம், அவ்வளவுதான். எல்லாரும் ஒரே வீட்டில் தான் வாழ்ந்தோம், மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம், இருப்பதை உண்டு சந்தோஷமாக இருந்தோம். எப்பொழுதும் நாங்கள் கவலைப்படவில்லை. Astrology வித் சைக்காலஜி உணருங்கள். அப்படி வேணா எங்க அப்பாவோ எங்க எங்க ஆறு வீட்டுக்கு அனுப்ப மாட்டாரு. ஏன் என்னையோட சேர்த்து சேர்த்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு உதாரண புருஷனா ஸ்ரீலங்காவில் ஒருத்தர், ஒரு பெண்ணினுடைய அப்பா அவர் சொன்னார் இன்னைக்கு, அப்போ அப்போ உங்க வீடியோவில் நீங்க உங்களை பத்தி சொல்லுவீங்க, உங்க குடும்பத்தை பத்திலாம் சொல்லுவீங்க. ஆமாங்க, நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், நீங்க பின்னாடி வாங்க, கையை பிடிச்சி அழைச்சிட்டு போறேன். அதனால தயவுசெய்து இந்த மூட நம்பிக்கைகள்லாம் விட்டுட்டு ஒரே ராசி எதிர்கொள்வோம், பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்வோம், தசாபத்தியை ஆய்வு செய்வோம், அவ்வளவுதானே, மாற்ற முடியாதுல்ல. ஹாஸ்டல்ல கொண்டு விடுறேன்னு அந்த மலேசியா சிறுவன் என்ன சொல்றான், இளைஞன், நான் இங்க இருக்க மாட்டேன், நான் மறுபடியும் என்னை கொண்டு போய் எங்கேயாவது கூட ரூம் எடுத்து தங்கி படிக்கிறேங்கிறான். ரைட். இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை படப்பிடிப்பு செய்கிறோம். பகுதி நூற்றி இருபத்தெட்டு. அதில் குரு வணக்கம். யாரும் தொடாத சில ஜோதிட விஷயங்களை நீங்கள் பேசியிருப்பது நல்லது. அண்ணன் தம்பி பாக பிரிவினையில் செய்யும் துரோகங்கள், அதனால் ஏற்படும் சாபங்கள் மிக அருமை. இன்றளவும் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து வருகிறேன். நன்றி. இது என்னன்னா, பாக பிரிவினையில நான் சம்பாதிச்சேன்னா நான் பிரிச்சு கொடுக்கணும். நான் சம்பாதிச்சேன்னா நான் எதை பிரிச்சு யாரு கொடுக்கணும்னா வாங்கிக்கலாம். எங்க தாத்தா சம்பாதிச்சது யார் பிரிக்கிறது? அதுக்குத்தானே ஒரு வாஸ்துப்படி பெரியவர்கள் எங்க நிக்கணும், நடுலவர் எங்க நிக்கணும், இளையவர் எங்க நிக்கணும், அது வகுத்து கொடுத்தது மாதிரி போயிட்டா இந்த பிரச்சனை இல்லையே. அந்த லாஸ்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடியவர் முதல் நிலைக்கும், முதல் நிலையில உள்ளவர் லாஸ்ட் லாஸ்ட்டுக்கு தள்ளப்படுறதும் சாபங்களாக. சகோதரர்கள் சாபம் விடுவதில்லை, சகோதரருடைய வாரிசுகள். எங்க பெரியப்பா எங்களை ஏமாத்திட்டாரு, பெரியப்பாவுடைய பையனுக்கு போய் சேருமா இல்லையா? ஜோதிடமே என்னங்க, மேக்சிமம் கர்மாவின் அடிப்படையில சொல்லக்கூடியது தானே. அதனால இனி வருங்கால சந்ததிகள், வருங்கால ஜோதிடர்கள் வந்து ஒரு பாக பிரிவினை செய்யும்போது ரெண்டு ஆப்ஷன்ஸ் வச்சுக்கோங்க. பெரியவர் என்ன கேட்கணும், தம்பி நான் உங்களுக்கு விட்டு கொடுத்து நான் முன்னாடி செல்லுகிறேன், நான் விட்டு கொடுத்து செல்வதற்கு தயார், நீங்கள் உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ அதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். தாத்தா சம்பாதிச்சது அதுல யார் வேணாலும் போய் எடுத்துக்கலாம். மேல் கையை சின்னவனும் கீழ் கையை நடுலவரும் கொடுத்து நடு நடாலும் இவர் போய் நடு நடுவால நிற்கிறதும் இருக்கலாம். ஆனால் இதே பெரியவர், தம்பி நான் கொடுக்கறது தான் உனக்கு சொல்லி மேல் கையில தான் கொடுக்க வேண்டியது. தம்பிக்கார் இருக்காரு பாருங்க, மேல் கை வந்து எனக்கு கொடு, இந்த மாதிரி அது அது படம் போட்டு சொல்லியிருந்தேன். kelvi badhil நிகழ்ச்சி நல்ல கேள்வி அது. Great explanation sir. ரிஷபராசி, ரைட். மார்னிங். மனைவி பிரிவினை எண் அதை பார்த்துட்டு மார்னிங் சார் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு இருபத்தாறு பிஎம் மலேசியா டைம் போட்டிருக்கீங்க. கேள்வியே இல்லை. ஏஞ்சாமி, ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லலாம். ஒருவேளை இப்போ குழந்தை பிறந்தது வந்து இன்னைக்கு தேதி இருபது, ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி. ஓ, விஷ்ணுதாசன். எஸ், விஷ்ணுதாசன்கிறது என்னுடைய வாடிக்கையாளர் தான். விஷ்ணுதாசன் என்னுடைய வாடிக்கையாளர். இவருக்கு நான் சொன்னது மாதிரி குழந்தை பிறந்ததுன்னாரு. என்ன சொன்னேன் அப்படிங்கிறத பார்ப்போம். பன்னெண்டு நாளும் பதினாறு இருபத்தி ஆறு.
Malaysia. அதாவது இவருக்கு நான் வந்து செப்டம்பர் மாதம் வளைகாப்புக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணார் என்கிட்ட. அதுக்கப்புறம் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும் கூப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன், பெயர் வச்சு தரேன்னு சொன்னேன். நேற்று ஃபோன் பண்ணார் கரெக்டாக, வாய்ஸ் ரெக்கார்டு, ஐயா நீங்கள் சொன்னது மாதிரி பெண் குழந்தைன்னாரு. இந்த பெண் குழந்தை பிறந்தது, அது அவருடைய லக்கணத்தை வச்சு நாம சொன்னது. அதாவது மிஸ்டர் விஷ்ணுதாசன், இந்த குழந்தை ரேவதி நட்சத்திரம், அஞ்சு பேர் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் வாட்ஸ்அப்பில், பார்த்துட்டு சொல்லுங்க. அந்த ஸ்ரீ வரிசையில் பேர் வைக்கணும். ரிஷப லக்கணம், ராசி வந்து மேனம் ராசி, புதன் பத்து வருஷம். இந்த புதன் பொறுத்த வரைக்கும் நல்ல இந்த லக்கணத்துக்கு யோகமான பிளானட் அதுதான், சரிங்களா? எனவே ஆல் the best, வாழ்த்துக்கள். தாயும் சேயும் நலமாக இருக்க, அதே மாதிரி தகப்பனார் நீங்களும் வளமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் நவகிரகங்களுடைய ஆசிகளும் தங்களுக்கு கிடைக்கட்டும். நேம் செலக்ட் பண்ணியிருக்கோம், நம்ம சண்டே உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன், சரிங்களா? அடுத்தது, நன்றி ஐயா பதில் கொடுத்ததற்கு. இந்த மாதிரி யாராவது ஒரு பதில் போட்டால் தான் அவங்க அதில் சாட்டிஸ்ஃபை இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இல்லைன்னா என்னடா அது பதிலே காணுமே. அடுத்தது தேவி கண்ணன், வணக்கம் sir, date of birth right, Erode, degree முடித்து விட்டேன் விட்டார், cinema ஃபீல்டில் அசிஸ்டன்ட் டைரக்டராக உள்ளார், அதில் சக்சஸ் ஆகுவாரா, இல்லை என்றால் ஆட்டோ finance வைக்கலாமா? இது மாதிரியான கேள்விகளை கொடுக்கும்பொழுதுதான் நாம் அந்த நாடி துடிப்பை எடுத்து பார்த்து cinema வா ஃபைனான்ஸா, அது இருபது வயசுல இந்த மாதிரி கேள்விகளை கேட்கும் பொழுது அவங்களுக்கு பயனுள்ள நல்ல ஒரு பதிவாக இருக்கும். இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி மூணு பதினாறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், தனுசு லக்கணம், கடகம் ராசி. பொதுவாக இந்த ஜாதகம் பொறுத்த வரைக்கும் cinema துறைக்கு ஏன் அவர் போனார் அப்படின்னா, இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, அது சந்திரன் ஆட்சியோ அல்லது சுக்கிரன் உச்சமோ உள்ளவங்கள கற்பனை வளம் ஜாஸ்தி. cinema துறையில் இவர் சாதிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. finance அப்படின்னா லக்னாதிபதி ஆட்டோ ஃபைனான்ஸ்னா லக்னாதிபதி எட்டில் மறைவு, அதே குருவும் மறைவு. அப்போ குரு லக்னாதிபதி மறைஞ்சு சூரியனும் மறைவு. சூரியன் வந்து தான் finance, சரிங்களா? பணம்ங்கிறது குரு, இது கொடுத்து வாங்குறது சூரியன். ரெண்டுமே எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால கொடுத்த பணம் வாங்குறதுல கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படும். உங்களுடைய பெயரில் பண்ணாதீங்க. இப்போ கேதுனுடைய திசை போயிட்டு இருக்கு. கேது திசையில் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணோம்னா அது வாங்க முடியாது, கொடுக்கலாம் ஒன் வேவாக போயிடும். ஆக முடிஞ்சால் அந்த cinema துறையில் கண்டினியூ பண்ணுங்க. கேது திசை செவன் இயர்ஸ் இருக்கணும், சரிங்களா? நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை தெளிவாக பார்த்துக்கிறது நல்லது. ஃபைனான்ஸுக்கு உங்கள் பேரை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ஐந்தாம் இடத்தில் கேது என்ன செய்யும் அதை பார்த்துட்டு, ரிஷப லக்கணம் ஐந்தில் கேது சந்திரன் குரு இருந்தால் என்ன பலன்? அதாவது ரிஷப லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவகங்கிறது புதனுடைய வீட்டு கேது, சரிங்களா? அங்க சந்திரன், அப்போ ராசி கன்னி ராசி. அடுத்தது அட்டமாதிபதி குரு. ஆக அந்த ஐந்தாம் பாவகம் கெடுவதனால பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் இல்லாமல் வேற இடம் மாறி போய் இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி இருக்கீங்களாங்கிறத நீங்க தெரிவித்தால் உலகறிய செய்ய முடியும். முருகேசன் என்ன தொழில் செய்வது? இது கேள்வி. நூத்தி இருபதை பார்த்து நூத்தி இருபத்தெட்டில் பதிவிடுகிறோம். முருகேசன் என்ன தொழில் செய்ய, என்ன தொழில் செய்வது? தொழில் அப்படிங்கிறது பொதுவாக பத்தாம் பாவாதிபதியினுடைய அந்தரம், தசாபுத்தி அந்தரம் ஓடிட்டு இருக்கணும். அதே மாதிரி அவருக்கு சனி, அதுதான் தொழிலை தீர்மானிக்கக்கூடிய அந்த பாவாதிபதி, பத்துக்குடையவன் பாவாதிபதி சனி. இதெல்லாம் எங்க இருக்கு, இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு சொல்லணும். கும்ப லக்கணம், ஊர் போடல பார்த்தீங்களா? எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. பதினேழு ஒம்பது மணி நம்ம போட்டோம்னா, திருப்பூர் போட்டோம்னா கஸ்பில் வருது. இது லக்கண சந்திப்பு. ஊர் பெயர் தெரிந்தால் மட்டுமே தான் இது நம்ம லக்கணத்தை கண்டுபிடிக்க முடியும். இது கண்ட்ரோல் ரூம்ல இல்லை. இந்த பிளைட்டு இப்போ எங்கே பறந்துகிட்டு இருக்குன்னு தெரியாது, சரிங்களா? ஆக கண்ட்ரோல் ரூம்ங்கிறது இந்த லக்கணம். இதை வச்சு தான் நம்ம வந்து என்ன தொழிலாம் சொல்லுவோம். அதனால் இந்த மாதிரி கஸ்பில் வரும்போது நம்ம ஜோதிடர்கள், வருங்கால ஜோதிடர்கள் ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் சரியான டேட்டை கொடுங்கன்னு வாங்கி, இதை சரியான ஊரை கொடுங்கன்னு வாங்கி, அந்த ஊருக்கு உண்டான அட்சாம்சம் தீர்க்காம்சத்தினுடைய அடிப்படையில் எத்தனை டிகிரி இந்த லக்கணம் த விழுது, அது அட்வான்ஸாக விழுதா, முன்னாடியே இருக்கா, இவர் பிறந்த நேரம் சரியானதா, எல்லாம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் ஜோதிடம் சொல்லி பாருங்க. இதில் நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தோல்வி அடைஞ்சிருக்கேன் ஒருத்தருக்கு. அப்புறம் என்னை விட வயசில் பெரிய ஒரு ஜோதிடர் இங்கே வந்தவர், அவர் விருச்சிக லக்கணமாக தனுசு லக்கணமானு இருக்கும்பொழுது அப்படியே அந்த டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணி போட்டார். ஒரு மூணு நிமிஷத்தை லெஸ் பண்ணி போட்டு இப்போ சொல்லி பாருங்க, நான் சொன்னால் எல்லாம் கரெக்டாக வருது. அன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணோம், லக்கணத்தை வந்து நம்ம கையில் எழுதுனதெல்லாம் தெரியாது, நோட்லலாம் இது தெரியாது. நமக்கு முன்னவர் என்ன எழுதினாரோ அதை பின்னவர் பார்த்து வாசிப்பார். இப்போ கால்குலேட்டர் வந்துருச்சுல்ல, எத்தனை டிகிரியில் வச்சு பார்க்கலாம்னு. டிகிரி வைஸ் பார்க்கும்பொழுது இந்த கஸ்பில் பிறந்து லக்ன சந்திப்புங்கிறது அப்போ ஜாதகம் சொல்லும்பொழுது இது சரியாக இருக்குதா, அவருடைய கேரக்டர் எல்லாம் பார்த்துட்டு சொல்லணும். வாருங்கள் சோதிடம் அறிவோம். அறுபத்தஞ்சு வீடியோ இருக்கு சாமி, உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர், ஜோதிட ஆர்வலர்கள், வருங்கால ஜோதிடர்கள், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை அந்த லாக்டவுன் பீரியடில் வாருங்கள் ஜோதிடம் அறியலாம் அப்படின்னு ஒரு வீடியோ பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் அறுபத்தஞ்சு வீடியோ போய் பாருங்கள், சரிங்களா? அதில் சூப்பர் சார் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சங்கீதாவா? ஓகே, சங்கன் மீனம். அந்த வீடியோவை பார்த்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வாழ்க வளர்க உங்கள் சேவை, வாழ்த்துக்கள். நாங்களும் அதையே திரும்ப உங்களை வாழ்த்துறோம், நன்றி. அடுத்தது வணக்கம் sir, thank you for your service, God bless you, thank you sir. Lakshmi Narasimhan sir வந்து போட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தது வணக்கம் ஐயா, திருமணம் எப்பொழுது, வேலை எப்பொழுது அமையும், நான் மில்லியனர் ஆவேனா, ராகு திசை எப்படி இருக்கும், டேட்டா பொறுத்த கொடுத்துருக்கிறார். மில்லியனர் ஆவேனா, பத்து லட்சம் டாலர், அதை பத்து லட்சங்கிறத மில்லியனர்னு கொடுக்குறார். ஆனா உங்களுக்கு நடக்கிற திசை மில்லியனருடைய திசை தான், ராகு தான் மில்லியனர். ஆசைகளில் பேராசைக்காரன் யார் அப்படின்னா ராகு. இருபத்தி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பதினெட்டு மணி இருபது நிமிடம், தஞ்சாவூர். கனவு ஒன்பதாம் பாவகம் ஐந்தாம் பாவகம் ரெண்டும் நல்லா இருந்தா நினைச்சது மாதிரி ஆயிடுவார். ரெண்டு ரெண்டு பாவாதிபதியை பார்க்கணும்.
மகர லக்கணம், ஐந்தாம் பாவாதிபதி, இது போய் எட்டுல மறைஞ்சிருச்சு. ஒன்பது குடையவன் ஏழாம் இடத்தில். ஆஃப்டர் மேரேஜ் மனைவி ரூபத்தில் தான் அவர் நல்ல ஒரு முன்னேற்றமும் மில்லியனராக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. இவருக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்க்கணும். ராகு திசை யோக திசையா என்று ஒரு வீடியோ இருக்கும். அதில் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியுமா என்றால் அது சிரமம்னு நான் சொல்லியிருக்கேன். நான் இந்த பையனுக்காக அந்த பதிலை சொல்லலை. பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் சாஃப்ட் நேச்சராக, ப்ராக்டிக்கலாக, அளவான ஆசையில் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மில்லியனராக வரணும் அப்படின்னா ராகுவினுடைய பேராசைக்குள்ளார நீங்கள் போகணும். என்னுடைய லாஜிக், நான் சொல்கிற கான்செப்ட் புரியுதா? அந்த பேராசைக்குள்ளார போகும்பொழுது பல பேருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்னல்களை பற்றிலாம் சிந்திக்க கூடாது, முன்னோக்கி போயிட்டே இருக்கணும். அது மாதிரி மென்டாலிட்டிலாம் இருக்கான்னு பாருங்கள். தனுசு ராசி உங்களுடைய வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள். உங்களுடைய நேச்சர், கேரக்டர், உங்களுடைய வெற்றிக்கான காரணம், தோல்விக்குண்டான காரணங்கள்லாம் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இந்த ராகு என்பது ஏழாம் இடத்துல இருக்கு மகர கடகராசியில. நீங்கள் மகர லக்கணம். முதல்ல எங்கேயாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போங்க. வேலைக்கு போன பிறகு நல்லா சம்பாதிப்பீங்க. அதுக்கப்புறம் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த நிலை பற்றி பேசுவோம். வாழ்த்துக்கள். அடுத்தது கார்த்தி. வணக்கம் ஐயா. கார்த்தி, கோவில்பட்டி. ராகு திசையில் உள்ளேன். குரு புத்தியில் காதல், சனி புத்தியில் பிரிவு. பிரிந்த காதல் சேர வாய்ப்பு உள்ளதா? எம்பிபிஎஸ் முடித்துள்ளேன். மருத்துவ உயர்கல்வி எதில் கிடைக்கும்? ரைட். பிரிந்த காதல் சேர வாய்ப்பா? வாய்ப்பு. ஏன் காதலில் வந்து அவங்க பிரிஞ்சாங்க? ஏற்கனவே நான் என்னுடைய லாஜி, என்னுடைய இதெல்லாம் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அஞ்சு குடையவன் எட்டுலேயோ ஏழு அஞ்சு சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுலேயே இருந்ததுன்னா லவ் ஃபெயிலியர் ஹாரோஸ்கோப். திரும்ப சேருவாங்களா அப்படிங்கிறது ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு பார்த்து தான் முடிவுக்கு வரணும். ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. காதலர்கள் யாரும் ஜாதகத்தை பார்த்து காதலிப்பதில்லை. காதலிக்கும் முன் ஜாதகத்தை பாருங்கள் என்று நாம் யாரையுமே சொல்றது இல்லை. காதலித்தார்களா அது சக்சஸ்ஃபுல் அமைப்பு ஜாதகத்தில் இருந்தால் கல்யாணத்தில் முடியும், இல்லைன்னா அது பிரிவினையில் முடியும். இந்த ஜாதகம் கடக லக்கணம், ஐந்தாம் பாவாதிபதி நீசம், அஞ்சுக்குடையவன் வந்து லக்கணத்துல நீசமாய் இருந்தால் அந்த காதலுக்கு உண்டான அமைப்பு கெட்டு போச்சு. ஏழாம் பாவாதிபதி இங்க நீசம். ஆக லக்னாதிபதி மட்டும் உச்சம் பெற்றிருக்கு. மருத்துவத்துறைக்கும் கடக லக்கணத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. என்னுடைய பழைய வீடியோ போய் பாருங்க. ராகுங்கிறது மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அதில் ராகு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நடந்திருக்கு. நீங்கள் மருத்துவர் ஆயிருக்கிறீங்க. நீங்கள் உயர்கல்வி எதில் கிடைக்கும் அப்படின்னு கே கேட்டிருக்கிறீங்க. பொதுவாக அந்த ஹையர் ஸ்டடீஸ் வந்து நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு போகலாம். பத்தில் இந்த சனி இருக்கிறது டெர்மட்டாலஜி, நீங்கள் ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பா பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் இந்த கடக லக்கணம் லங்ஸை குறிக்கக்கூடியது, பல்மனாரிஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அந்த பல்மனாரிஸ்ட் வந்து சொல்லக்கூடிய நுரையீரல் ஸ்பெஷலிஸ்டாக வரலாம். வாழ்த்துக்கள். உங்களுடைய லவ் ஃபெயிலியருங்கிறது ஹாரோஸ்கோப்லேயே இருக்கு சாமி. சாரி, அஞ்சு குடைவன் எட்டில். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைய கேள்விகளில் நாம் cinema வா, finance ஆ, என்ன தொழில், அதுபோக பிரிந்த காதல் சேர வாய்ப்புகள் உண்டா, ஒரே வீட்டில் ஒரே ராசிக்காரர்கள் இருக்கலாமா, மிக தெளிவாக பார்த்தோம். வருங்காலத்தில் அடுத்தது நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பகுதியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.